هيا على الفلاح بدأ الإسلام غريبة وسيعود غريبة فطوبى للغرباء ابن تيمية رحمه الله إن حديث كبلكم سنرغب إسلام ஒரு غريب ودي نلما يلرند آرام ما من, لي لي من إسلام உலகத்தில் இருந்து மீண்டும் எடுக்கப்பட்டு விடும் என்று அர்த்தம் அல்ல புரிதல் என்ன என்னவென்றால் மேலே உயர்ந்து கொண்டிருக்கும் இஸ்லாம் ஒரு நாள் கீழே வரும் இந்த உறவாக்களை கொண்டு மேலே மீண்டும் செலுத்தப்படும் என்ன விளக்கம் பாருங்கள் இவர் இஸ்லாம் மேலே வந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாம் ஆட்சி அதிகாரத்திலே வாழ்ந்த முஸ்லிம்கள் உலகத்திலே கண்ணியத்தோடு இருந்த முஸ்லிம்கள் மீண்டும் கீழே வருவார்கள் அவர்களுடைய கரங்கள் சம்பாதித்த பாவங்களின் காரணமாக மீண்டும் இந்த உரபாவுடைய கூட்டம் சீர்படுத்தும் காரணத்தால் இவர்களோடு மீண்டும் இஸ்லாமிய மார்க்கம் விழித்தலும் விழித்தலும் அதற்குத்தான் இந்த வார்த்தையோடு அல்லாவுடைய தூதர் இணைத்து சொன்னார்கள் அந்த செய்தி உண்டு அந்த உண்டு கொள்கையில் உறுதியாக இருப்பான் அக்கைதாவில் இலையாக இருப்பான் குண்ணாவை மட்டும் பின்பற்றுவான் தூக்கி எறிவான் ஈமானை உறுதிப்படுத்துவான் இஸ்லாமை கண்ணியமாக கருதுவான் மட்டும் இந்த பூமியில் பயணிப்பான் பூமியில் அவனுக்கு யாரும் இருந்தாலும் இல்லை என்றாலும் உலகம் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் ஒரு நாளை ஒரு நிமிடத்தை எதிர்பார்த்து தன்னுடைய பாதத்தை எட்டி வைத்துக் கொண்டிருப்பான் அந்த நிமிடம்தான் அல்லாஹு அப்புல்லால சொக்கத்திலே கேட்பான் ஹல் திருப்தி அடைந்தீர்களா எப்படி திருப்தி அடையாமல் இருக்க முடியும் இதை விட ஒன்றை உங்களுக்கு நான் கூறட்டுமா இன்றைய தினம் உங்கள் மீது என்னுடைய பொருத்தத்தை ஹலாலாக்குகிறேன் இதற்கு பிறகு உங்கள் மீது நான் கோபப்பட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்கும் வரை அவனுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஈமானின் நெருப்பை எரிய வைத்துக்கொண்டு இந்த உலகத்திலே பயணித்துக் கொண்டிருப்பான் மரணம் அவனை தடுக்கும் மீண்டும் மறுமையிலே அந்த ரப்புக்கு முன்னால் கண்ணியவானாக நிறுத்தப்பட்டு சொர்க்கம் அழைத்து செல்லப்பட்டு அல்லாகவை பொருத்தத்தோடு அல்லாவின் பொருத்தத்தோடு அல்லாகவை சந்தித்து அந்த ரப்பை பார்ப்பான் அவனுடைய நோக்கம் முழுமையாகும் இவர்கள் தான் இவர்கள்தான் இவர்கள் தான் உறவாக்கல் அந்த வழியிலே பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக இந்த பாதையில் சென்று அதில் வரக்கூடிய சோதனைகளை சகித்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக இந்த உறவாவை நீங்கள் பள்ளிகளை பார்க்கலாம் பஜருடைய தொழுகையில் இந்த உறவாவை வீதையில் பார்க்கலாம் நாயிலா எடுத்துக் கூறுபவராக இந்த உறவாவை தெருக்களில் பார்க்கலாம் பள்ளிகளை தொழுவதற்கு நேரமில்லாத பொழுது தெருக்களின் வீதியில் தொழுகையை நடத்தக்கூடியவர்களாக இந்த உறவாவை நீங்கள் ஒரு நிறுவனத்தில் பார்க்கலாம் எல்லோரும் தங்களுடைய தாடியை வழித்துக் கொண்டிருக்கும் பொழுது இவர் மட்டும் சுண்ணாவை செயல்படுத்தக்கூடியவராக இந்த உறவாவை நீங்கள் நிறுவனங்களில் பார்க்கலாம் எல்லோரும் கரண்டைக்கு கீழே ஆடைகளை இழுத்துச் செல்லும் பொழுது இந்த உறவா மட்டும் தன்னுடைய ஆடையை கரண்டுக்கு மேலே உடுத்துச் செல்பவராக இந்த உறவாடை வீதையில் பார்க்கலாம் பெண்ணாக எல்லா பெண்களும் தங்களுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்தி செல்லும் பொழுது தன்னுடைய அழகின் ஒரு துளியை கூட

அழைப்பாளர்களில் எந்த கோணத்திலும் குரான் சுன்னாவை மட்டும் செயல்படுத்தி இந்த உலகத்திற்கு இந்த அழைப்பை என்ற அழைப்பை விட்டு அதற்காக வாழ்ந்து அதற்காகவே مرنك كوريا بدا الاسلام غريبا وسيعود غريبا فطوبى للغرباء فطوبى للغرباء فطوبى للغربا اقول قولي هذا استغفر الله لي ولكم السلام عليكم ورحمه الله وبركاته